வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, இடியாப்பம், ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும் செய்முறை. ஸோ வாங்க இந்த அருமையான கத்திரிக்காய் தக்காளி கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் சீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே பொரிய ஆரம்பிக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 6லேருந்து ஒரு 7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5-6 கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம், அதனால் காரத்தை பொறுத்து நீங்கள் வந்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். விசில் விட்டு வரும்போது அந்த கொத்தமல்லி ஃப்ளேவரும் சேர்ந்து வரும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் சுடுதண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது வந்து சாம்பார் மாதிரியே இருக்கும், அதாவது பருப்பு இல்லாத சாம்பார் மாதிரியே இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும் அது.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி இலை மேலே சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அருமையான தக்காளி கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.